Tube Tamil வணக்கம். அடுத்து வருகின்ற ஐந்து ஆண்டு காலமும் ஐரோப்பாவிற்கு மிக மிக ஆபத்தான காலம் என்று டென்மார்க்கை சேர்ந்த பிரபல அரசியல் வரலாற்று நிபுணரின் பேட்டி வெளியாகி இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், ஐரோப்பா இனிமேல் சொந்த காலில் நிற்க வேண்டும். உலக ஒழுங்கு யாரும் எதிர்பாராத விதமாக சட்டென you turn எடுத்திருக்கின்றது. இந்த யூ டேர்னில் வாகனத்திலிருந்து இறக்கி விடப்பட்ட குழந்தை போல ஐரோப்பா நிற்கின்றது. எனவே ஐரோப்பா சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதே கருத்தை டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் நேட்டோவினுடைய செயலாளராகவும் இருந்த ஆனஸ்போ ராஸ்முசனும் கூறுகின்றார். ஏறத்தாழ ஐரோப்பா தனித்து விடப்பட்டு விட்டது. தனித்து விடப்பட்ட ஐரோப்பா இனிமேல் சொந்த காலில் தான் நிற்க வேண்டுமே அல்லாமல் அமெரிக்காவை நம்பியிருக்க முடியாது. அமெரிக்கா நேட்டோவில் பலமிக்க ஒரு நாடாக இல்லாமல் போகுமாக இருந்தால் நேட்டோ அமைப்பு பலத்த அதிர்வுகளை சந்திக்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்கா சட்டென விலகி இருக்கின்ற காரணத்தினால் நேட்டோ அமைப்பை மிக விரைவாக சீர் செய்வது கடினமானதாகவே அமையப் போகின்றது. நேட்டோவில் இருக்கின்ற நாடுகளும் அமெரிக்கா இல்லை என்கின்ற நிலையில் எப்படி தயாராவது என்பதற்கான எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் இல்லாமல் இருந்து விட்டார்கள். சட்டென வந்திருக்கின்றது பிரச்சனை. இந்த நிலையில் உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கின்றார். அவரை சந்தித்து வரவேற்பு, அவருடன் விருந்துபசாரம், அதன் பின்னர் முக்கிய விடயங்களை பேசுதல். நான்காவது கட்டமாக அவர் மறுபடியும் உக்ரைன் திரும்புகின்றார். இந்த பேச்சுக்களில் உக்ரைனிய அதிபர் உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்க வேண்டும் என்பதையே அதிமுக்கியமான விடயமாக பேச போகின்றார். அப்படி பேசுவாராக இருந்தால் அமெரிக்காவை பொறுத்த வரையில் பாதுகாப்பு கியரண்டி என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் இந்த யுத்த நிறுத்தத்தின் பின்னதாக ரஷ்யா மறுபடியும் உக்ரைனுக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்த முற்படுமாக இருந்தால் அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் என்பதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய உறுதியுரையாக இருக்க போவதாகவும் முன்னைய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய செஞ்சிலுவை சங்கம் தன்னுடைய பணியாளர்களில் இரண்டாயிரம் பேர்களுக்கு வேலை நீக்க கடிதம் கொடுக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய உதவிகள் தடைப்பட்ட நிலையில் தொண்டு நிறுவனங்கள் பணியாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் சம்பளம் வழங்க முடியாத காரணத்தினால் இரண்டாயிரம் பேருக்கு பதவி நீக்க கடிதம் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் டென்மார்க் செஞ்சிலுவை சங்கத்தினுடைய பணியாளர்களாக உலகின் பல நாடுகளில் பணியாற்றியவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய உதவிகளினுடைய தடைகள் காரணமாக இருபத்தி ஒரு நாடுகளில் ஆற்றுகின்ற பணிகள் பின்னடைவு கண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் சீனா அமெரிக்காவிற்கு எதிராக கருத்துரைத்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வரிகள் கனடாவிற்கும் மெக்சிகோவிற்கும் வருகின்ற மார்ச் மாதம் நாலாம் திகதி ஆரம்பிக்கின்றது. இந்த நாலாம் திகதி ஆரம்பிக்கின்ற இருபத்தி ஐந்து வீத வரியானது கனடாவும் மெக்சிகோவும் சரியான முறையில் செயற்பட்டு அகதிகள் போதை வஸ்து கடத்தப்படுவதை தடுப்பதற்குரிய முயற்சிகளை சிறந்த முறையில் கையாண்டு அமெரிக்காவிற்கு சிரமத்தை கொடுக்காமல் இருக்கின்ற பணியில் தோல்வியடைந்த காரணத்தினால் இருபத்தி ஐந்து வீத வரியை கட்ட வேண்டும். அதுபோல சீனாவும் கட்ட வேண்டும். ஏனென்றால் சீனாவில் இருந்து பென்டனுல் என்கின்ற போதை வஸ்து வருகின்றது. இதனால் வருடந்தோறும் ஒரு லட்சம் அமெரிக்கர்கள் மரணமடைகின்றார்கள். ஆகவே சீனாவிற்கான வர்த்தக வரி பத்து வீதம் என்று அறிவித்திருக்கின்றார். இதற்கு பதிலுரைத்த சீனா அதே அளவிலான வர்த்தக அடியை அமெரிக்கா மீது போடுவோம் என்று கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. எனவே ஏட்டிக்கு போட்டியாக இந்த வர்த்தக வரி வீதங்கள் வரப்போகின்றன. செஞ்சிலுவை சங்கங்களின் வழியாக நூற்றி முப்பது மில்லியன் டாலர்களை மீதம் பிடித்த அமெரிக்கா தன்னுடைய மீதம் பிடித்தலை தொடர்ந்து கொண்டு செல்லுகின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவு மெல்ல மெல்ல சரிய ஆரம்பித்திருப்பதாக புதிய கணிப்புகள் கூறுகின்றன. அவர் ஏற்கனவே கிரீன்லாந்திலும் கூடவே மெக்சிகோவிலும் பனாமாவிலும் கனடாவிலும் ஐரோப்பாவிலும் அதிருப்தியை தேடி இருக்கின்றார். அந்த நாடுகளினுடைய மக்களினால் தேர்தலுக்கு முந்திய ட்ரம்பை போல இப்போது இருக்கின்ற ட்ரம்ப் ஆதரவை பெறவில்லை என்று கூறப்படுகின்றது. மேலும் அவர் எடுத்த நடவடிக்கைகளில் பல நடவடிக்கைகள் இருபத்தி நான்கு மணி நேரங்கள் உட்பட குறுங்காலத்தில் தீர்ப்பேன் என்றவர் அந்த நடவடிக்கைகளும் சரியான முறையில் வெற்றி பெறாத காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்போர் மெல்ல தயக்கமடைய தொடங்கி இருக்கின்றார்கள். மேலும் பணவீக்கத்தை கையாளுவதில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றிகரமாக செயற்படுவார் என்று கருதியவர்கள் அத்தகைய எந்த நடவடிக்கையிலும் டொனால்ட் ட்ரம்ப் இதுவரை வெற்றி பெறவில்லை என்பதை பார்த்து தாம் வாக்களித்தது சரியா என்று சிந்திக்கின்ற இடத்தை நோக்கி கணிசமான அளவு செல்லுகின்றார்கள் என்று கருத்து கணிப்பொன்று வெளியாகி இருக்கின்றது. வெறும் முப்பத்தி இரண்டு வீதமானவர்கள் மட்டுமே டொனால்ட் ட்ரம்ப் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தி இருக்கின்றார் என்று கருதுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் எல்லாவற்றையும் அடித்தலையாக புரட்டி ஒரே நாளில் விடிவை தரப்போகின்றார் என்று கருதியவர்களுடைய வாயில் மண் விழுந்திருக்கின்றது. ஆனாலும் கூட இன்றைய உலக ஊடகங்களில் மற்றெந்த தலைவரும் பெறக்கூடிய இடத்தை விட அதிகமான இடத்தை டொனால்ட் ட்ரம்ப் தான் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். ஊடக உலகின் கதாநாயகனாக இருப்பவர் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.